இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது காணலாம்.
திடலா அவர் தான், மருத்துவமனையா அவர் பேர் தான். இதெல்லாம் யாரு காசுல கட்டப்படுதுன்னு பாருங்க. பேருந்து நிலையமா அவர் பேர் தான் வைப்பீங்க, பன்னாட்டு மையமா அவர் பேர் தான் சொல்லுவீங்க. ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்க காசு கிடையாது, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியாதுன்றீங்க. பலாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பயிற்சி தேர்வு எழுதி பணி தேர்வு எழுதி வெற்றி பெற்றுட்டு பணி நியமனத்துக்கு காத்திருக்கான். பகுதி நேர ஆசிரியருக்கு ஊதியம் கொடுக்க காசு இல்லை. கேட்டா நீங்க சொல்றீங்க பணம் பத்தலைன்றீங்க. இப்ப இதுக்கு இங்க இருந்து வருது காசு? உங்க அப்பா பேரை வைங்க, நாங்க வேணாம்னு சொல்லி. இப்ப எங்க அப்பனுக்கு சமாதி நான் கட்டியிருக்கேன், உங்க அப்பாவுக்கு சமாதி யார் கட்டினது? யார் காசு? அந்த 250 கோடி யாரு காசு? எங்க ஆத்தாள் அப்பன் காசு எடுத்து உங்க அப்பா பேர்ல கட்டுறதுக்கு நீங்க யாரு சொல்லுங்க? உங்க குடும்ப சொத்தாது எல்லாம்? என்னது இது?
9 ஆண்டு காலம் தமிழர்களுக்காக உழைச்சிருக்காரு, அதனால அதை பண்றோம்.
தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க, தமிழர்களை வச்சு பிழைச்சிருக்கீங்க. நீங்க உழைச்சதை சொல்லுங்க, என்ன உழைச்சிங்க? காவிரி நதிநீர் உரிமை பறி போனது யாரால? கச்சத்தீவு பறி கொடுக்கும் போது, பறித்து எடுத்து இந்திரா காந்தி கொடுக்கும் போது இங்க அதிகாரத்தில் இருந்த பெருந்தகை யாரு? இந்த ஸ்டெர்லைட் அணு உலை மாதிரி நச்சு ஆலைகள், டால்மியா சிமெண்ட் மாதிரி, இந்த மீத்தேன் ஈத்தேன் இந்த மாதிரி இந்த நிலத்தை வளத்தை நஞ்சாக்குற அந்த நாசகார திட்டங்கள் வரும்போதெல்லாம் அதிகாரத்தில் இருந்தது யாரு? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, யாரு? இத்தனை மாநில உரிமையும் பறிபோகும் போது கல்வி பொதுப்பட்டியலுக்கு போகும்போது பார்த்துக்கிட்டு இருந்தது யாரு? மருத்துவம், ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே தேர்வு, ஒரே வரியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யாரு? இது ஒரே நாடா இல்ல பல நாடுகளின் ஐக்கியமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. India that is Bharat shall be an union of states. அதான அரசியலமைப்பு சொல்லுது. ஆல் இந்திய ரேடியோ தானே, மாநிலங்கள் அவை தானே அது. அப்புறம் எல்லாத்தையும் விட்டுட்டு மாநில உரிமை, அந்த உரிமை, இந்த உரிமை, வெற்று வார்த்தைகளை பேசி பேசி ஏமாத்தி என்ன வச்சிருக்கீங்க நீங்க? சிந்திச்சது என்ன சொல்லுங்க? எல்லாம் துரோகம், துரோகம், திட்டமிட்ட வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க துப்பு இருந்துச்சா உங்களுக்கு? துணிவு இருந்துச்சா? சமூக நீதி ஏன் பேசுறீங்க? சமூக நீதி பேச தகுதி அருகதை எது ஒன்று இருக்கு? லட்சக்கணக்காக இன மக்களை கொன்னது காங்கிரஸ், கூட நின்னது நீங்க.
எங்களை நாடற்றவர்களாக்கி அழிச்சு ஒழிச்சு அனாதையை அகதியாக்கி ஓட வச்சது யாரு? இந்த இந்தியானா நாடை மொத்தமா குறை சொல்ல முடியாது. காங்கிரஸ் ஆட்சி, அந்த கட்சியோட கூடி பிடிச்சி கொஞ்சி குழாவி கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களை கொன்னு குவிச்சதுக்கு காவிரியில ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சீதாராமையாவும் துணை முதல்வர் சிவகுமார் சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்களா இல்லையா? அந்த கட்சியின் வெற்றிக்கு இந்த மாநில கட்சி தலைவர் இல்ல, திமுக கட்சி தலைவர் ஐயா, இந்த நாட்டின் முதலமைச்சர் போய் வெற்றிக்கு வாக்கு சேகரிச்சாரா இல்லையா? நீங்க எல்லாம் சொல்லுங்க, சேகரிச்சாரா இல்லையா சொல்லுங்க. நீங்க கேள்வி கேட்டா நான் பதில் சொல்றேன்ல. சேகரிச்சாரா இல்லையா? இந்த மண்ணின் மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்றவனுக்கு ஓட்டு கேட்க நீங்க யார்? அது என் மாநில முதலமைச்சர் எப்படி கேட்கலாம்? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாத உன்னோட சீட்டும் இல்ல கூட்டும் இல்லடா, உனக்கு ஒரு சீட்டும் இல்ல கூட்டும் இல்லைன்னு சொல்ல ஏன் உங்களுக்கு துணிவு இல்லை? இப்ப எதுக்காக 10 சீட்டு பரிசு கொடுத்து வெளில வச்சிருக்கீங்க இந்த காங்கிரஸ்? என்ன கொன்னதுக்கா? 850 பேரை இந்திய கடலுக்குள்ள கொன்றுக்கான சிங்கள, அந்த கேள்வி கேட்காது இருந்ததுக்கா? சொல்லுங்க. 400 TMC வந்து கொண்டு இருந்ததா இல்லையா காவிரியிலிருந்து எனக்கு நதிநீர்? அது யார் ஆட்சியில பறி போச்சு? இவ்வளவு பேர் இருக்கீங்களா, கற்றறிந்த பெருமக்கள் அதிகமா கன்னியாகுமரியில் இருக்காங்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மாநிலங்களே அதிக கல்வியறிவு பெற்ற மாவட்டம்ங்கிறாங்களே, எல்லாரும் உம்முன்னு உட்காந்துருக்கீங்க. நீங்க கேள்விதான் கேட்பீங்க, பதில் நான் தான் சொல்லணுமா? இதுக்கு தான் தினம் என்னை வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறீங்களா? நான் கேள்வி கேட்டாலும் நீங்க சொல்லணும். அது எப்படி இருக்குது? இது இது விளங்கலை. இது சும்மா ஏதாவது சொல்றது. எங்க அப்பா பேரை வைக்காம யாரு பேரை வைக்கிறது அப்படின்னா சும்மா ஒப்புக்கு பேரறிஞர் அண்ணாவாது. அண்ணா வரும்போது அரசியல் மேடையில தமிழன் இன வரலாறு பேசப்பட்டது, இலக்கியம் பேசப்பட்டது, சிலப்பதிகாரம், மணிமேகலை, இதெல்லாம் அவர் வர்ற காலத்துலதான் அவர் தமிழ் இலக்கியங்கள்லாம் பேசப்பட்டது, வரலாறு பேசப்பட்டது. அந்த பெருந்தகை பேரை கூட நீங்க வைக்கலையே. ஏன்னா நீங்க நிறுவனமயப்படுத்துறீங்க. எங்க அப்பா தான் எல்லாம் அப்படி எங்க பார்த்தாலும் கருணாநிதி அவர்கள் பேர் இருக்கணும். நீங்க கட்டமைக்கிறீங்க. நாளை எங்களுக்கு பின்னாடி வர்ற தலைமுறை, ஓ இவர் தான், நீங்க தான் பேசுறீங்கல்ல நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி அப்படின்னு. என்ன சிற்பி? குடிச்சிட்டு குப்பரை வந்து கிடக்குறானே அந்த சிற்பியா? மக்களை பத்தி சிந்திச்சவர் எப்படிங்க டாஸ்மாக்கை திறந்தாரு, மதுக்கடையை திறந்தாரு, அப்புறம் மூடணுங்கிறீங்க, மறுபடியும் ஏன் திறந்தீங்க? ஒரு மாவட்ட ஆட்சியர் சேலத்துல விற்பனை டாஸ்மார்க் சரக்கு விற்பனை மேலாளர்களை கூப்பிட்டு ஏன் வியாபாரம் குறைஞ்சிருச்சு, சரக்கு விற்பனை குறைஞ்சிருச்சுன்னு உட்கார்ந்து விவாதிக்கிறார். அரசு பள்ளியில சேர்ற மாணவர்கள், படிக்க வர மாணவர்களின் எண்ணிக்கை ஏன் குறைஞ்சது, தேர்ச்சி விழுக்காடு ஏன் குறைஞ்சது அப்படின்னு விவாதிச்சிருக்கீங்களா? நீங்க மக்களை பற்றி சிந்திக்கிறீங்க, நாங்க நம்பிடணும்.
60 ஆண்டு 75 ஆண்டு கால கட்சி, 60 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு வந்து 1000 ரூபாய் எங்கள் ஆத்தாள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நாளைக்கு 30 ரூபா காசு. படிக்க போகிற என் தங்கச்சிக்கு 1000, என் தம்பிகளுக்கு தமிழ் மகன் புரட்சி பெண் விருதுக்கு இந்த காசுக்கு பேர் புரட்சியா? 1000 ரூபாய்க்கு என் தங்கச்சி கையேந்திரது வறட்சியா?
கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேசி வந்தார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்தோம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.